செல்ல குழந்தையே, இன்று உன் கருப்பசாமியின் வாக்கினை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வொன்றை உன் அப்பா நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, உன் கருப்பசாமியின் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் என் குழந்தை இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல நிகழ்வொன்று நடக்கப் போகின்றது என்றுதான் அர்த்தமாகும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுப்பது உன் கருப்பசாமி என்னுடைய பொறுப்பு அல்லவா? நீ கவலைப்பட வேண்டாம். குழந்தை, உன் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் நிச்சயமாக இன்றோடு முடிவடைந்து உன் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் ஆரம்பமாக போகின்றது. இன்று என் குழந்தை நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகள் இவற்றிற்கெல்லாம் ஓய்வினை கொடுத்துவிட்டு என் குழந்தை உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் வைத்து நீ சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இன்று உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தகுடுபடியாகும்படி இந்த கருப்பசாமி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தி தரப்போகின்றேன். என் குழந்தைக்கு என்ன தேவை, எப்படி கொடுக்க வேண்டும் என்பதற்கான நல்ல நாளில் இனி இருந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு என் குழந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டால் மன சந்தோஷம் நல்ல நாளில், இது போன்ற நாளில் எனக்கு இருக்கின்ற சக்திகள் அதிகமாகும் போது நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக பலித்துவிடும் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் சிந்தித்து சிந்தித்து உன் கஷ்டங்களை எல்லாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்றும் யோசித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றிற்குமே தீர்வு என்ற ஒன்று இருப்பதனால்தான் அப்பா உனக்கான அனுபவ காலத்தில் எதுவும் செய்யாமல் இருக்கின்றேன் என்பதை நீ மறக்க கூடாது. என் குழந்தையே, நம் கருப்பசாமி நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டாள் என்ற நம்பிக்கை நீ என்னை வணங்குகின்ற ஒவ்வொரு நாளும் நான் உன் அருகிலே இருந்து ஆசிகளை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே.
தங்கமே, கோழையாக இருக்க நினைக்காதே. நீ இது போன்ற கோழையாக முடிவெடுத்தால் விட்டு விலகி செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உன் கருப்பசாமி உனக்கு என்ன சக்தியினை கொடுக்க முடியும்? நான் உன்னோடு இருந்து உனக்கு என்ன உதவிகளை செய்ய முடியும்? நீ அவர்களை எதிர்த்து நின்றால் அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்தால் இந்த அப்பா உனக்கு எல்லா சக்திகளையும் வழங்கிடுவேன். உன்னோடு இருந்து உனக்கு உந்து சக்தியாக நின்று உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்திடத்தான் நான் முயற்சிகளையும் செய்து கொடுப்பேன். எப்போதுமே எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உன் அப்பா என்னை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் தான் துணையாக நிற்பார், எல்லாவற்றையும் இவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருந்துவிட்டால் போதும். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் போகின்ற நாள் அல்லவா? இன்றைய நாளை நீ நிச்சயமாக நல்லபடியாக சந்தோஷமாகத்தான் முடிவெடுப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த நாளில் உனக்கு இன்று தீப ஒளியில் காட்சியும் கொடுத்து மனதை சந்தோஷப்படுத்த போகின்றேன். என் குழந்தை, நீ இரவு நேரத்தில்தான் இந்த கருப்பசாமியினுடைய சக்தி பல மடங்கு பெரியாகி உன் வேண்டுதல் எல்லாவற்றையும் உடனடியாக வலுப்பெற்று உனக்கு கிடைத்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. குழந்தை, நீ நினைக்கலாம், அப்பா மற்ற நாளில் உனக்கு சக்தி இல்லையா, நான் கேட்பதை நிறைவேற்றுவதற்கு மனதில்லையா என்று. என் குழந்தை, எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள். அதிலும் சில சமயங்களில் உன்னுடைய வேண்டுதல் அதிமுக்கியமானதாக இருக்கும்போது அவற்றை எல்லாம் நீ இது போன்ற வாய்ந்த நாளில் என்னிடம் வந்து கூறுவாய். ஆனால் நாளில் உன் கருப்பசாமிக்கு சக்தி அதிகமாக இருக்கின்றது என்பதனால் அவர் உனக்கு உடனடியாக கிடைத்துவிடும் என்பதனால் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. உண்மையாகவே என்னுடைய குழந்தைக்கு இந்த கருப்பசாமி உதவி தேவைப்படுகிறது என்றால் எந்த குழந்தைக்கு நான் உடனடியாக ஓடி வந்து உதவிகளை செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேனோ அந்த குழந்தை மட்டும் என்னுடைய வாக்கினை கேட்க முடியும். என் தங்கமே, நீ இப்போது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த அப்பா உனக்கான உதவிகளை செய்ய காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு உதவி செய்வதற்கு நான் தயாராகி விட்டேன் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக்கொள்.
என் தங்கமே, போட்டி போடுவதற்கு ஒருவர் உன்னோடு இருந்தால் மட்டும்தான் உன்னால் வேகமாக பயணிக்க முடியும். இல்லை என்றால் செய்வதை செய்வோம், வெற்றி கிடைக்கும் போது கிடைக்கட்டும் என்று நினைத்து சென்றுடுவாயானால் போட்டி என்ற ஒன்றும் இருக்கும்போது என் குழந்தை நீ வேகமாக ஓட ஆரம்பித்து விடுவாய். அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என் குழந்தை நீ எப்போதுமே உன்னுடைய வெற்றி இலக்கை நோக்கி முண்டியடித்து கொண்டு ஓட வேண்டிய கட்டாயமான வாழ்க்கையை தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த ஒரு பொருளானாலும் சரி, ஒன்று கிடைப்பதற்கு முன்பு அது அழகாக தெரியும், இன்னொரு அதை இழந்த பின்புதான் அழகாக தெரியும் என்று உன் அப்பா உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு காரியத்தையும் இழந்துவிடக்கூடாது. அதை மட்டும் நீ நல்ல தெளிவோடு இருக்க வேண்டும். இழந்து விட்டால் அதனை மீண்டும் பெறுவது மிகவும் கடினமான விஷயமாக மாறிவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிலவற்றை வாழ்க்கையில் தெரிந்து கொண்டால் நீ தெளிவாக இருப்பாய். சிலவற்றை வாழ்க்கையில் தெரியாமல் இருந்தால் நீ தெளிவாக இருப்பாய். அதனால்தான் சில விஷயம் உனக்கு தெரியாமலே போய்விட்டதே என்று நீ வருத்தப்படாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். என் குழந்தை, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நான் விடிவு காலம் கொடுப்பேன். தங்கமே, நீ நினைக்கலாம், நம் கருப்பசாமி எதையோ செய்தால்தான் நமக்கு உதவிகள் செய்வேன் என்று என்றாரோ என்ன செய்ய சொல்வார் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, நான் உன்னிடம் அப்படி பெரிதாக எதுவுமே கேட்கவில்லை. நீ எனக்கு தீபத்தினை ஏற்றி வைக்க வேண்டும், இந்த கருப்பசாமியை மனதார நம்பிக்கையோடு வணங்க வேண்டும், என்னை உன் இல்லத்தில் குடியமர்த்த வேண்டும் என்றுதான் என்னை வெளியில் செல்ல ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. உன் இல்லத்தில் கருப்பசாமி இருப்பதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் இந்த அப்பா அங்கே இருந்து உனக்கான எல்லாத்தையும் மீட்டெடுத்து கொடுத்து விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. தங்கமே, உன் மனதிற்குள் உனக்கு ஏற்படுகின்ற அடிக்கடி மனக்குழப்பம்தான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். ஒரு செயலை செய்ய தொடங்கினாலே உடனடியாக உன் மனதிற்குள் சந்தேகம் வந்துவிடுகின்றது. நம்மால் எல்லாம் இது முடியுமா? எத்தனை பெரிய பெரிய எல்லாம் செய்து முடிக்க முடியாத ஒரு காரியத்தை நம்மால் எப்படி செய்ய முடியும் என்று நீ நினைத்து விடுகின்றாய். என் தங்கமே, மற்றவர்கள் செய்து முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீ செய்து முடிக்க வேண்டும். அதற்காகத்தானே இந்த கருப்பசாமி உன்னோடு இருக்கின்றேன். அதுதானே உன்னுடைய திறமை. நானும் உன்னோடு இருந்துவிட்ட பிறகு, நீ என்னை வணங்க ஆரம்பித்த பிறகும் முடியாது என்று சொல்லி நீ எந்த ஒரு விஷயத்திலும் ஒருபோதும் பின்வாங்கி நிற்க முடியாது என்பதில் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தைக்கு நல்லதொரு வாக்கினை கொடுத்து வாழ்க்கையினுடைய யதார்த்தினை புரிவதற்கான நல்ல வாழ்க்கினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் உன்னுடைய எதிர்காலத்தினை இன்னும் சில விஷயங்களில் புரிந்து கொள்ளவில்லை. தங்கமே, உன்னுடைய இந்த நிலைமை நிச்சயமாக மாறிவிடத்தான் போகின்றது. நீ நினைத்ததை விடவும் வாழ்க்கை சிறப்பானதாகத்தான் இருக்கப் போகின்றது. அதே நடக்கும். ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை.